வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கருவேப்பிலையில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். கருவேப்பிலையில் நிறைய உயிர் சத்தும் சுண்ணாம்பு சத்தும் இருக்கிறதால நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் மிதக்கக்கூடிய கருவேப்பிலையை நம்ம தூக்கி எறிஞ்சிடக்கூடாது. அதை நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டோட சேர்த்து மென்று விழுங்கி சாப்பிட வேண்டியது அவசியம். இந்த கருவேப்பிலை பல வியாதிகளை தீர்க்கக்கூடியது. அதே போல் அது பல வியாதிகளை தீர்க்கிறதுக்கு காரணமான முக்கியமான ஊட்டச்சத்துக்களையும் கொண்டிருக்கு. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, இப்போ நீங்கள் கருவேப்பிலை சாப்பிட்டீங்கன்னா அது உங்களுடைய உடலுக்கு ஒரு விதமான ஸ்ட்ரென்த்தை கொடுத்து பலத்தை உண்டாக்கும், பசியை தூண்டக்கூடிய சக்தியையும் உங்களுக்கு கொடுக்கும், வயிற்றில் இருக்கக்கூடிய கிருமிகளை அழித்திரும். ஸோ இன்னும் குறிப்பாக கருவேப்பிலை இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன ஒவ்வொன்றா விளக்கமாக பார்க்கலாம் வாங்க. அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். செரிமான மண்டலம் மாற்றலாக செயல்படுவதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். பலருக்கும் தாங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகளை சரியாக செரிமானம் செய்ய முடியாத நிலை இருக்கும். இப்படிப்பட்டவங்களாம் கருவேப்பிலை சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை அதிகமாக சாப்பிடும்போது வயிறு, குடல் போன்றவை நல்லா சுத்தமாகி செரிமானமின்மை மற்றும் குடல் சம்பந்தமான பல்வேறு நோய்கள் அவங்களுக்கு நீங்கி போயிடும். இது வந்து நீங்கள் காலையில் வெறும் வயிற்றில் இரண்டே இரண்டு கருவேப்பிலை இலைகளை அப்படியே மென்று சாப்பிட்டாலுமே உங்களுக்கு நடக்கும். இல்லைன்னா கருவேப்பிலை வந்து உங்களுடைய உணவுகளோட சேர்த்து சாப்பிடும்போது அந்த உணவுகள் செரிமானமாகுவதற்கு கருவேப்பிலை உதவிகரமாக இருக்கும். செரிக்கப்பட்ட உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் வந்து குடல்களிலிருந்து வெளியேற்றப்படும். அப்போது அந்த கழிவுகள் குடல்களிலிருந்து வெளியேற்றப்படும் போது ஏற்படக்கூடிய சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை, வயிற்றுப்போக்கு, வயிற்று பொறுமல், வயிற்று உப்புசம் இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் ஏற்படுத்தாது. அஜீரணம் தொடர்பான பிரச்சனைகளுமே கருவேப்பிலை ஏற்படுத்தாமல் ஒட்டுமொத்த செரிமான மண்டலத்தையுமே கருவேப்பிலை ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கு. இதுக்கு காரணம் கருவேப்பிலை இருக்கக்கூடிய வளமான அளவில் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து தான் காரணம். புற்றுநோய் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கருவேப்பிலை வந்து மிகவும் சக்தி வாய்ந்த வேதிப்பொருட்களை தனக்குள்ள கொண்டு இருக்கு. இந்த கருவேப்பிலை நம்ம அரைத்து நம்மளுடைய தோலுக்கு மேலே பயன்படுத்தணும் அப்படின்னாலும் அல்லது கருவேப்பிலை வந்து நம்மளுடைய உணவுகளை சேர்த்துட்டு இருக்கோம் அப்படின்னாலும் தோல், வயிறு சம்பந்தமான புற்றுநோய்கள் ஏற்படுவதற்கான சாத்தியங்கள் வெகுவாக நமக்கு வந்து குறைஞ்சிரும். ஸோ நம் உடல் உறுப்புகளுக்கு கருவேப்பிலையினுடைய ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, உடல் உள்ளுறுப்புகளில் எப்படிப்பட்ட புற்றுநோய்களாக இருந்தாலும் அந்த புற்றுநோய்களை கியூர் பண்ணிக்கிறதுக்கும், அதாவது ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய புற்றுநோய் செல்களை அகற்றுவதற்கும், புற்றுநோய்கள் ஏற்படாமல் தடுக்கிறதுக்கும், ஸ்கின் சார்ந்த கேன்சர், தோல் சார்ந்த புற்றுநோய்கள் எதுவும் ஏற்படாமல் தடுக்கிறதுக்குமே கருவேப்பிலை உதவிகரமாக இருக்கும். சொரியாசிஸ் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். தோலில் இருக்கக்கூடிய செல்களில் ஏற்படக்கூடிய கெமிக்கல் டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ், அந்த வேதியியல் மாற்றங்களாலும் சில ஜெனட்டிக் ரீசன்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பரம்பரை காரணத்தினாலும் சிலருக்கு வந்து சொரியாசிஸ் அப்படின்ற அந்த தோல் சார்ந்த குறைபாட்டு நோய் ஏற்படும். இந்த குறைபாட்டை கியூர் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, ஆயுர்வேத மருத்துவத்தில் கடுகு எண்ணெயை அந்த சொரியாசிஸ் ஏற்பட்டிருக்கக்கூடிய இடத்துல தேய்ப்பாங்க. அதுவும் சிறப்பாக செயல்பட்டு சொரியாசிஸை கியூர் பண்ணும்.
இன்னொரு முறையில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உணவில் சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய கருவேப்பிலையை நீங்கள் நல்லா மென்று சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா தோல் சம்பந்தமான வியாதிகள் எளிதில் உங்களை அணுகாது. அதாவது சொரியாசிஸ் மட்டும் கிடையாது, அரிப்பு, தேமல், படை, சொறி, சிரங்கு இந்த மாதிரி எந்த ஸ்கின் டிசீஸாக இருந்தாலுமே அந்த தோல் சம்பந்தமான வியாதிகள் முன்னாடியே உங்களுக்கு வராமல் தடுக்கிறதுக்கெல்லாம் கருவேப்பிலை நீங்கள் சாப்பிட வேண்டியது அவசியம். உங்களுக்கு சொரியாசிஸ் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அதை முன்னாடியே வராமல் தடுக்கிறதுக்கெல்லாம் கருவேப்பிலை சாப்பிடணும். சொரியாசிஸ் இருந்துச்சுன்னா கடுகு எண்ணெயை வந்து நீங்கள் அங்கே அப்ளை பண்ணும்போது அது சரியாயிடும். தலைமுடி ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கெல்லாம் கருவேப்பிலை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நம்மள பல பேர்த்திட்டையும் போயிட்டு கருவேப்பிலையுடைய ஏதாவது ஒரு மருத்துவ நன்மைகளை சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, உடனே கருவேப்பிலை எங்க கருவேப்பிலை சாப்பிட்டா முடி கருகருன்னு வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா தலைமுடி ஆரோக்கியமாக இருக்கிறது இன்றைய காலத்தில் பலருக்கும் அவசியமாக இருக்குது. ஆனால் பலருக்கும் தலையில் வந்து பேன் மற்றும் பொடுகு தொல்லை இருக்குது. சின்ன வயசுலேயே முடி வந்து பார்த்தோம்னா பித்த நிறைய ஆகிறது, முடி நரைத்து போகுது, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதே போல் முடி கொட்டுறது இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் க்யூர் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கருவேப்பிலை அதிகம் உங்களுடைய உணவுகளை தொடர்ந்து சாப்பிட வேண்டியது அவசியம். ஒரு ஒரு வாரம் அல்லது ஒரு ஒரு மாதம் ஆறு மாதங்கள் சாப்பிட்டுட்டு சரியாகலை அப்படின்னு நீங்கள் வந்து சொல்லக்கூடாது. தொடர்ந்து எடுத்துக்கொண்டிருக்கும் போது தான் அதனுடைய ஊட்டச்சத்துக்கள் முடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கும் பொழுது தலைமுடி சார்ந்த பிரச்சனைகள் தீரும். நீங்கள் வந்து தலைமுடி சார்ந்த பிரச்சனைகள் தீர்வதற்கு கருவேப்பிலை உணவுகளையும் சேர்த்து சாப்பிடணும். கருவேப்பிலை ஊற வைத்த தேங்காய் எண்ணெயை வந்து நீங்கள் தலைக்கு தடவி வந்தாலுமே தலைமுடி சார்ந்த அத்தனை பிரச்சனைகளையும் உங்களுக்கு நீங்கிட்டு அடர்த்தியாக வளரக்கூடிய கருகரு என்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு உங்களுக்கு கிடைக்கும். அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய், இந்த நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். உடலில் இருக்கக்கூடிய ரத்தத்தில் ரத்த வெள்ளையணுக்கள் மற்றும் ரத்த சிகப்பு நிற அணுக்கள் அவற்றிற்கு உண்டான அளவில் கரெக்டான அளவில் இருக்கணும். ஸோ ரத்தத்தில் வந்து ரத்த சிகப்பணுக்கள் குறையும் பொழுது அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபின் என்று சொல்லக்கூடிய ரத்த புரதம் குறையும். ஹீமோகுளோபின் தான் நம் உடல் உறுப்புகளுக்கு ஆக்சிஜன் சப்ளை கொடுத்து சுறுசுறுப்பாக வைக்குது. ஸோ அப்படிப்பட்ட ஹீமோகுளோபின் குறையும் போது என்ன பண்ணும் அப்படின்னா ரத்த சோகை ஏற்படும். ரத்த சோகை ஏற்பட்டுச்சுன்னா நமக்கு என்னென்ன மாதிரியான அறிகுறிகள் தோன்றும் அப்படின்னா மயக்கம், தலைவலி, குமட்டல், உடல் சோர்வு, கடுமையான உடல் வலி, கவனச்சிதறல் இதெல்லாமே இருக்கும். எந்த ஒரு வேலையுமே நம்மளால் பழக்கமாக சுறுசுறுப்பாக செய்ய முடியாது. இதை க்யூர் பண்ணணும்னா வளமான அளவில் நம்ம இரும்பு சத்து பெறணும். ஸோ கருவேப்பிலை இலைகளையோ அல்லது நீங்கள் கருவேப்பிலையை வந்து பொடிகளாகவோ அல்லது கருவேப்பிலை உங்களுடைய உணவுகளை சேர்த்து சாப்பிட்டாலுமே இரும்பு சத்து கிடைக்கும். ரத்த சிகப்பணுக்கள் கரெக்டான லெவலில் வர ஆரம்பிச்சிடும். ரத்த புரதமான ஹீமோகுளோபினும் கரெக்டான லெவலில் ஆக்சிஜனை சப்ளை பண்ணிடும். ஸோ இதனால் நம்ம சுறுசுறுப்பாக இருப்போம். அனிமியாவுக்கான அறிகுறிகள் எதுவும் இல்லாமல் ஒட்டுமொத்தமாகவே ரத்தம் சுத்திகரிக்கப்பட்டு ஆரோக்கியமாக நமக்கு இருப்போம். விஷக்கடி பிரச்சனைகள் வந்து விடுபடுவதற்கு கருவேப்பிலை ஒரு அருமருந்தாக வந்து பார்த்தீங்கன்னா முதலுதவி சிகிச்சை மாதிரி தான் நம்ம பயன்படுத்தணும். நமது வீட்டிலும் அல்லது நமது வீட்டிற்கு அருகே இருக்கக்கூடிய தோட்டங்கள், புதர்களிலும் தேன், பூரான், தேனி, விஷவண்டுக்கள் இதெல்லாமே நம்ம அதிகமாக பார்க்குறோம். இவற்றினால கடிபட்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த பூச்சிகளினுடைய ரத்தம் வந்து அந்த பூச்சிகளினுடைய நச்சு வந்து நம்மளுடைய ரத்தத்தில் கலந்து இன்ஃபெக்ஷன்ஸ் ஏற்படுத்தும். அதாவது அலர்ஜியை ஏற்படுத்தலாம், ஒவ்வாமை தொற்றுகளை ஏற்படுத்தலாம். இதற்கு உடனடியாக நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா சிறிது கருவேப்பிலை இலைகளை மென்று சாப்பிட்டோம் அப்படின்னா கருவேப்பிலை இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் உடனே நம்மளுடைய ரத்தத்தில் பரவி முன்னாடியே அந்த விஷப்பூச்சிகளுடைய நச்சுக்கள் வந்து பரவாமல் ஓரளவு தடுக்கும். ஸோ ஓரளவு தான் தடுக்கும், அலர்ஜி ஏற்படாமல் ஓரளவு தான் தடுக்க முடியும். அதனால் அதை முதலுதவி சிகிச்சை மாதிரி தான் பண்ணணும். உடனே அந்த கருவேப்பிலை மென்று சாப்பிட்டுட்டு நம்ம மருத்துவமனைக்கு போயிட்டு அதுக்கான ஆன்டிபயோட்டிக் நுண்ணுயிர் எதிர்ப்பு மருந்தை வந்து விஷக்கடிக்கு நம்ம செலுத்தும் போது தான் நம்ம குணமாகும். வெறும் கருவேப்பிலை மட்டுமே சாப்பிட்டுட்டு சரியாயிட்டுன்னு விட்டுறக்கூடாது. மென்மேலும் அந்த நச்சு பரவாமல் தடுக்கிறதுக்கும் இன்ஃபெக்ஷன்ஸு, அலர்ஜி இதெல்லாம் ஏற்படாமல் தடுக்கிறதுக்காக தான் கருவேப்பிலை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நீரிழிவு பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கொள்ளலாம். நீரிழிவு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, சர்க்கரை வியாதி இருக்கிறவங்களுக்கெல்லாம் சிறந்த மருந்தாக கருவேப்பிலை இருக்கு. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது கசப்புத்தன்மை அதிகம் கொண்டதால இது சாப்பிட்டவுடன் சீக்கிரத்திலேயே செயல்புரிந்து நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுக்குள்ள கொண்டு வந்துடுது. கருவேப்பிலை இலை பொடியை தொடர்ந்து சாப்பிட்டு வருபவர்களுக்கு வெகு விரைவிலேயே நீரிழிவு கட்டுப்படும். ஸோ இது வந்து ஒரு லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கக்கூடிய ஃபுட்டு. அதனால இதில் வந்து பார்த்தீங்கன்னா கார்போஹைட்ரேட்லாம் கிடையாது, நார்சத்து தான் இருக்குது. ஸோ இது வந்து ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தி வெகு நாட்களில் உங்களுக்கு ஒரு சில நாட்களில் அந்த சுகர் ப்ராப்ளம் அப்படின்ற அந்த பேச்சுக்கே இடம் இல்லாமல் உங்களை ஆரோக்கியமாக வைத்து வைத்துக்கொள்ளும். கல்லீரல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நான்வெஜ் ஃபுட்ஸ் இருக்குங்களே, அந்த மாவுச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை நம்ம தொடர்ந்து அதிக அளவு சாப்பிட்டுட்டே இருக்கோம் அப்படின்னாலும், அல்லது தீவிர மது அருந்தக்கூடிய பழக்கம் தொடர்ந்து நம்ம கொண்டுட்டு இருக்கோம் அப்படின்னாலும், அல்லது இது ரெண்டுமே நமக்கு வந்து இருக்குது அப்படின்னாலுமே கல்லீரலினுடைய செயல்பாடுகளில் ஆபத்து ஏற்படும். ஸோ அப்படி ஏற்பட்டுச்சுன்னா கல்லீரல் வந்து அந்த கொழுப்புகள், நச்சு கழிவுகள்லாம் படிய ஆரம்பிக்கும். எப்போதுமே நம்மளுடைய ஒரு உடல் உறுப்பு வந்து பாதிக்கப்படும் போது ஆரம்பத்திலேயே அறிகுறிகள் காட்டும். ஆனால் கல்லீரல் மட்டும்தான் ஐம்பது சதவீதம் பழுதடைந்ததுக்கு அப்புறம் தான் அறிகுறிகளே காட்ட ஆரம்பிக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து நீங்கள் நான்வெஜ் ஃபுட்ஸ் எல்லாம் தொடர்ந்து தினமும் எடுத்துக்கொள்ளக்கூடிய பழக்கத்தை கைவிடுங்க. மது அருந்தக்கூடிய பழக்கத்தெல்லாம் கைவிடுங்க. கருவேப்பிலையில வந்து பச்சையாகவோ அல்லது உணவுகளை சமைத்தோ எடுத்துக்கோங்க. இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் கல்லீரல் பழுதடையாமல் அதில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கழிவுகள் எல்லாத்தையுமே வெளியேற்றி கல்லீரலுடைய செல்களை மீண்டும் புதுப்பித்து கல்லீரலை ஒரு ஆரோக்கியமான உறுப்பாக உங்களுக்கு மாற்ற வைக்கும். ஸோ அதனால தான் நீங்கள் அதை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கல்லீரல் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கருவேப்பிலை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். உடலினுடைய அனைத்து உறுப்புகளுக்கு ரத்தத்தை பாய்ச்சக்கூடிய உறுப்பான இதயத்தில் சிலருக்கு அடைப்பு ஏற்பட்டு இதய பாதிப்பு, இதயம் தற்காலிகமாக செயலிழப்பது போன்ற ஆபத்தான பாதிப்புகள் ஏற்படுகின்றன. இதயத்திற்கு நன்மை பயப்பதில் கருவேப்பிலை மிகுந்த ஆற்றல் கொண்டதாக இருக்கு. கருவேப்பிலை உணவுகள் அடிக்கடி சேர்த்து உண்பவர்களுக்கு இதய தசைகள் நல்லா வலுப்பெற்று இதயம் சம்பந்தமான நோய்கள் உண்டாகாமல் பாதுகாக்கப்படுகிறது. அந்த ரத்த நாளங்களில் கொழுப்பு படிவு எதுவும் இருக்காது நீங்கள் கருவேப்பிலை சாப்பிட்டீங்கன்னா. ஏன்னா கருவேப்பிலை இருக்கக்கூடிய நார்சத்து கொழுப்புகளை வெளியேற்றிடும். அதே போல் கருவேப்பிலை இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் நரம்புகளில் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தாழ்த்திடும். இதனால் ரத்த ஓட்டம் இதயத்திற்கு சீரான அளவில் கிடைக்கும். இதய துடிப்பும் சீரான அளவில் இருக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழுந்து போவது போன்ற கடுமையான பக்க விளைவுகள் இல்லாமல் இதயம் பன்மடங்கு பலம் பெற ஆரம்பிக்கும். ஸோ தொடர்ந்து நீங்கள் இந்த அளவுக்கு ஊட்டச்சத்துக்களை பெற்று நலமாக உங்களுடைய உடலை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னா தொடர்ந்து கருவேப்பிலை எடுத்துக்கொள்ளுங்க. தினமும் சாப்பிடலாம். அதே போல் வாரத்தில் ஒரு தடவை கருவேப்பிலை சட்னியாகவும் எடுத்துக்கோங்க. ஊட்டச்சத்துக்கள் விரைவாக உங்களுக்கு உறிஞ்சப்பட்டு மருத்துவ நன்மைகள் இன்னும் அதிகமாக கிடைக்கும், விரைவாக கிடைக்கும். நலமான பதிவில் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி மக்களே.